ஹலோ மாணவ கண்மணிகளே, இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 8ஆம் வகுப்பு இயல் 3 எச்சம் என்ற தலைப்பில் கற்கண்டு பாடப்பகுதியை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மாணவ கண்மணிகளே, எச்சம் அப்படின்னா பறவையோட கழிவையும் சொல்லுவாங்க, அதை நினச்சிடாதீங்க. இங்கே வந்து எச்சம் அப்படின்னா முடிவு, ஒரு சொல் முடிவு பெறாமல் இருப்பதை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, எச்சம்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம புக்கில் 63ஆம் பக்கத்தில் படித்தான், படித்த, படித்து இந்த சொற்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா படித்தான் என்னும் சொல்ல பொருள் முற்று பெறுகிறது. அவன் மாணவன் படித்தான், பையன் படித்தான், சிறுவன் படித்தான், எதாக இருந்தாலும் இருக்கலாம், ஆனால் படித்தான். எனவே இது வந்து வினை முற்றுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அடுத்த ரெண்டு வார்த்தை இருக்குது பாருங்க, படித்த, படித்து ஆகிய சொற்களில் பொருள் முற்று பெறலை. இவ்வாறு பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். அதாவது தொங்கி நிற்கிது. ஓடிய, வந்த, பார்த்த, அந்த மாதிரி முடிவடையாமல் இருக்கிறது தான் வந்து என்ன சொல்கிறாங்க, எச்சம் சொல்கிறாங்க. இந்த எச்சத்தை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அது பெயரெச்சம், வினையெச்சம். இதில் பேர்லையே இருக்கு பாருங்க, பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம், வினையை கொண்டு, வினைனா செயல், செயலை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெயரெச்சத்தில் வந்து மூன்று காலத்தில் வரும். இப்போ நம்மளுக்கு எடுத்துக்காட்டில் பாருங்கள், பாடிய பாடல், பாடுகின்ற பாடல், பாடும் பாடல். அதாவது பாடிய அப்படின்னா எப்போயோ பாடி முடிச்சிட்டாங்க, பாடுகின்றனா இப்போ நிகழ்காலத்தில் உள்ளது, பாடும் பாடல்னா இனிமே எதிர்காலத்தில் பாடப்படுது. அப்போ இதில் வந்து பெயரெச்சம் அப்படின்னா பெயரை கொண்டு முடிவது பெயரெச்சம். வினையெச்சம் அப்படின்னா வினையை கொண்டு, வினைனா செயல்பாடு, ஆக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம்ல அந்த இது. இப்போ இந்த பெயரெச்சத்துக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா படித்த மாணவன். இந்த பெயரெச்சத்தையே ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னென்னா தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். அதே போல தான் வினையெச்சத்தையும் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். பெயரெச்சம் அப்படின்னால பெயரை கொண்டு முடியணும். இப்போ தெரிநிலை அப்படின்னு சொன்னால் தெரிகிறது மாதிரி வெளிப்படையாக தெரியும். எது தெரியும்? அந்த செய்கிற செயலும் தெரியும், அவங்க செஞ்ச காலமும் தெரியும். நிகழ்காலமாக, இறந்த காலமாக, எதிர்காலமாக அப்படின்னு வெளிப்படையாக தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து என்ன வினை பெயரெச்சம்? தெரிநிலை பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டாது, ஆனால் பண்பை மட்டும், அதன குணங்களை மட்டும் காமிக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து குறிப்பு பெயரெச்சம்னு சொல்கிறாங்க. இப்போ தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா எழுதிய கடிதம். அப்போ எழுதுனா, கடிதத்தை எழுதினான் அப்படின்னு சொன்னோம். ஆனால் சிறிய கடிதம் இது குறிப்பு பெயரெச்சத்தில் சிறிய கடிதம்னா இந்த சிறிய அப்படிங்கிறது பண்பை காமிக்குது, அதனால் இதை வந்து குறிப்பு பெயரெச்சம்னு சொல்கிறாங்க. அதுபோல் வினையெச்சம்னா என்னன்னு சொன்னால் வினையை கொண்டு செயலை கொண்டு முடிவது தான் வினையெச்சம். அதை தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம்னு சொல்கிறாங்க. இந்த தெரிநிலை அப்படின்னா தெரிகிற மாதிரி, எதை தெரியும்? செயலும் தெரியும், காலம் தெரியும், அந்த வினை முடிந்த காலம் தெரியும். அப்போ அப்படி இருந்தால் எழுதி வந்தான். இப்போ இது வந்து தெரிநிலை வினையெச்சம். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். இப்போ எடுத்துக்காட்டு வந்து மெல்ல வந்தான். இப்போ இதில் வந்து மெல்லங்கிறது வந்து என்னது? பண்பு மட்டும்தான் காமிக்குது, ஆனால் காலத்தை காமிக்கலை. இப்போ இதனால் இதை வந்து குறிப்பு வினையெச்சம்னு சொல்கிறாங்க. இவ்வளோதான், சிம்பிள். இதை நீங்கள் பாடப்பகுதியை நல்லா வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். அடுத்து வந்து முற்றெச்சம் அப்படின்னு ஒன்று இருக்குது. முற்றெச்சம் வள்ளி படித்தனல். இந்த தொடரில் படித்தனல் என்னும் சொல் வந்து படித்தால் என்னும் வினைமுற்று பொருளை தருது. அடுத்தது வந்து வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். அதில் ரெண்டு செயல் வருது பாருங்க. வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். அதாவது இத்தொடரில் வந்து படித்தனல் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் எனப்படும். ஓகே குட்டீஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனல் நீங்கள் என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்படியே உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பட்டனை அமுக்கணும், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணணும். ஓகே, அடுத்த மதிப்பீட்டு விடைகள் பார்க்கலாமா? உடனே நீங்கள் என்ன செய்யணும்? புக் எடுத்து வச்சு உடனே குறிச்சிடணும்ப்பா. நல்ல பிள்ளைங்க, நான் சொல்கிறத கேட்கணும். ஒழுங்காக படிச்சிங்கன்னா தான் நீங்கள் அடுத்த கிளாஸ் போகிறப்ப எல்லா பகுதியும் தரவாக இருப்பீங்க. அதனால் கண்டிப்பாக புக்கை உடனே எடுத்துடணும். வாங்க மதிப்பீட்டு விடைகள் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்தது நம்ம புக்கில் 65ஆம் பக்கத்தில் இருக்குது. முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் டேஸ் எனப்படும். முற்று பெறாமல், அதாவது முடிவு பெறாமல் தொங்கி நிற்கும் அப்படின்னு சொன்னோம்ல, அதுக்கு பேர் தான் வந்து என்னது? எச்சம். அடுத்து ரெண்டாவது, கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம். பெயரெச்சம்னா என்ன சொன்னோம்? பெயரை கொண்டு முடிவது. அதை வந்து இதில் வந்து என்னது? பார்த்த. இதுக்கு சரியான விடை என்னது? பார்த்த. குறிப்பு வினையெச்சம் டேஸ் வெளிப்படையாக காட்டாது அப்படின்னா குறிப்பு வினையெச்சம் வந்து காலத்தை வெளிப்படையாக காட்டாது. குறிப்பு வினையெச்சம் வந்து எதை காட்டாது? காலத்தை வெளிப்படையாக காட்டாது. அடுத்தது பொறுத்துக. நடந்து, பேசிய, எடுத்தனன், உண்டான், பெரிய. நடந்து அப்படின்னா வினையெச்சம், பேசிய அப்படின்னா பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான் அப்படின்னா முற்றெச்சம், பெரிய அப்படின்னா குறிப்பு பெயரெச்சம். அதுக்கடுத்து கீழ்காணும் சொற்களை பெயரெச்சம் வினையெச்சம் என வகைப்படுத்துக. நல்ல, படுத்து, பாய்ந்து, எரிந்த, கடந்து, வீழ்ந்த, மாட்டிய, பிடித்து, அழைத்த, பார்த்து. இதில் பெயரெச்சம் எது, வினையெச்சம் எது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து வினையெச்சத்தை முதல்ல ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வினை அப்படின்னா செயல். இப்போ படுத்து, பாய்ந்து, கடந்து, பிடித்து, பார்த்து இதெல்லாம் வந்து வினையை குறிக்கிறது. அடுத்து வந்து நல்ல அப்படிங்கிறது வந்து பெயரெச்சம். எரிந்த, வீழ்ந்த, மாட்டிய, அழைத்த இதெல்லாம் வந்து பெயரெச்சத்தை குறிக்குது. நீங்கள் அதை வந்து அந்த பாக்ஸில் எடுத்து எழுதிடணும். அதுக்கு அடுத்து SIRUVINA. எச்சம் என்றால் என்ன? அதன் வகைகள் யாவை? எச்சம்னா என்னன்னு சொன்னோம்? பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம். அதனுடைய வகைகள் பெயரெச்சம், வினையெச்சம். அடுத்து அழகிய மரம். இது எந்த எச்ச இதை வந்து எச்ச வகையை விளக்குகன்னு கேட்குறாங்க. அழகிய அப்படின்னாலே என்னது? ஒரு பண்பை குறிக்குது. அழகிய மரம். இத்தொடரில் அழகிய என்னும் சொல்லின் செயலையோ காலத்தையோ என்ன செய்ய முடியலை? அறிய முடியலை. எதை மட்டும்தான் அறிய முடியுது? பண்பினை மட்டும் குறிப்பாக அறிய முடிகிறது. இவ்வாறு செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம். அடுத்து முற்றெச்சத்தை சான்றுடன் விளக்குக. முற்றெச்சம் அப்படின்னா என்னது? ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். அதில் ரெண்டு செயல் வரும். வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள், இதுதான் என்னது? முற்றெச்சம். அடுத்து வினையெச்சத்தின் வகைகளை விளக்குக. வினையெச்சம் ரெண்டு வகைப்படும். அது குறிப்பு வினையெச்சம், தெரிநிலை வினையெச்சம். தெரிநிலை அப்படின்னா என்னன்னு சொன்னோம்? செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம். எடுத்துக்காட்டு எழுதி வந்தான். குறிப்பு வினையெச்சம்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாது, பண்பினை மட்டும்தான் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். எடுத்துக்காட்டு மெல்ல வந்தான். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் 5ஆம் கிளாஸு 6, 7, 8க்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.